இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அன்று திருத்துதர்களுக்கு சொன்ன அதே வார்த்தைகளை இன்று எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்றார். நீங்கள் பாலை நிலத்திலுள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று ஓய்வெடுங்கள், தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று ஓய்வெடுங்கள் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து இன்று எங்களிடம் சொல்லுகின்றார். நாங்கள் எப்பொழுதுமே இறைவனோடு நெருங்கிய தொடர்பு உடையவர்களாகவும் இறைவனோடு நெருங்கிய உறவு கொண்டவர்களாகவும் நாங்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். ஆழமான செபத்தின் மூலமாக எனக்கும் இறைவனுக்கும் ஆழமான ஒரு உறவை ஏற்படுத்தி இறைவனுடைய பாதையிலே செல்ல நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். இதைத்தான் நாங்கள் ஆண்டவர் மூலமாக வெளிப்படுத்த வேண்டிய ஒரு வெளிப்படுத்தலாக எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் பல வேலை பளுக்கள், பல செயற்பாடுகள், பல வகையான வேலை பளுக்கள் இவைகளின் மத்தியிலே நாங்கள் இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய உள்ளங்களை ஆண்டவர் பால் எழுப்பி ஆண்டவருக்கு நன்றி சொல்பவர்களாகவும் ஆண்டவரோடு நாங்கள் எங்களை வழிநடத்தி செல்பவர்களாகவும் நாங்கள் தயாராக வேண்டும். எங்களுக்கும் ஓய்வு வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இறைவனோடு வாழ்பவர்கள், இறைவனுடைய ஆசீரிலே வளர்ந்து கொண்டிருப்பவர்கள், இறைவனால் வழிநடத்தப்படுகிறவர்கள். ஆகவே இறைவன் சொல்வதன்படி நாங்கள் ஒவ்வொருவரும் நல்ல ஓய்வு நிலையிலே இருந்து ஆண்டவரை போற்றவும் ஆண்டவரை புகழவும் அவருக்கு நன்றி செலுத்தவும் நாங்கள் தயாராக வேண்டும். செப வாழ்க்கையின் மூலம் ஆண்டவரை பற்றி பிடித்து அந்த இறை உறவிலே நாங்கள் வழிநடப்பவர்களாக நாங்கள் வாழ்ந்து இறைவனுக்கு சாட்சி பகர்வர்களாகவும் எங்களோடு வாழ்பவர்களையும் இறைவனுடைய பாதையிலே அழைத்துச் சென்று அவர்களுக்கும் இறை உறவு என்றால் என்ன என்பதை அவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அவர்களையும் இறை உறவிலே நாங்கள் அழைத்துச் செல்ல தயாராகுவோம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.